வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் நல்லா வாசனை வர வரையும் வறுத்துக்கிட்டு கூடவே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்து அதையும் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது சூப்பராக இருக்கும் உருளைக்கிழங்கு. எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், தக்காளி ஒரே ஒரு சின்ன தக்காளியாக சேர்த்துருக்கேன். அப்புறமா வந்து பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்குங்க. இப்போ வந்து கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ நம்ம பொடிச்ச அந்த பொடியை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். இந்த மாதிரி செய்யும்போது சூப்பராக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு பெரட்டி எடுங்க. எல்லாமே அந்த மசாலாலாம் உருளைக்கிழங்கு கூட நல்லா சேர்ந்தாப்புல வரணும். சூப்பராக இருக்குங்க இந்த உருளைக்கிழங்கு மசாலா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு அலங்கரிச்சுக்கோங்க. நன்றி.